பிரகாஷ் ராஜ் அவங்க அதாவது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில நிற்கும் பொழுது டெபாசிட்டை இழந்தவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில அவர் போட்டியிட்டார் யார் எதிர்த்து போட்டியிட்டா காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்டாரு பாரதிய ஜனதா கட்சி எடுத்து போட்டியிட்டார் அங்கே டெபாசிட்டை இழந்த ஒரு நடிகர் என்பதுதான் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு அரசியல் இருக்கக்கூடிய அனுபவம் அதனால் நான் இருக்கின்றேன் நான் வந்து நிரந்தர எதிர்கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் எதிர்க்கிறது மட்டும்தான் என் வேலை இதெல்லாம் சொல்வதற்கு பேச்சு கேட்பதற்கு நல்லா இருக்கும் ஆனா இன்னைக்கு ஸ்டாண்ட் என்ன எதிர்ப்பதை மட்டுமே முழு நேர ஒரு விஷயமாக வைத்து ஒரு நடிகர் ஒரு நடிகனாக நாம் எல்லோரும் மதிப்பு மரியாதை அளித்திருக்கின்றோம் அதை தாண்டி அரசு எல்லாம் அவருடைய குரலுக்கு நான் மதிப்பு மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை இதே பிரகாஷ்ராஜ் நடிகராக நீங்க கேளுங்க நான் சொல்றேன் நல்ல ஒரு நடிகர் நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கிறாங்க இருக்கிறாங்க தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் அவ்வளவுதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில பிரகாஷ் ராஜ் அவங்க தேர்தல் யாரை எடுத்து பாருங்க அப்ப காங்கிரச பத்தி என்ன பேசுனாங்கன்னு பாருங்க பிஜேபியை பத்தி என்ன பேசுனாங்கன்னு பாருங்க இன்னைக்கு மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடியை திட்டுவது மட்டுமே முழுநேர வேலையாக நடிகர் பிரகாஷ் ராஜ் அவங்க வச்சிருக்காங்க மற்றபடி அதை நாங்க சீரியஸா எடுத்துக்கல அதே நேரத்தில் பிரதமர் அவருடைய இன்டர்வியூ உதாரணத்திற்கு பிரதமர் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பது தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு மேலே இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க நமக்கு ஒரு பெருமை என்னன்னா முதல் இன்டர்வியூவே தமிழ்நாடு சார்ந்த ஒரு தொலைக்காட்சியில இருந்து ஆரம்பிச்சாங்க பாரம்பரிய உடையில முதல் இன்டர்வியூ பிரதமருடைய ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ இந்த எலெக்ஷன் டைம்ல ஒரு தமிழ் ஊடகத்தை கொடுத்து ஆரம்பிச்சாங்க எல்லா இடத்துலயும் பேசினாங்க பிரதமர் ஹிந்தியில பேசுறது புரிஞ்சவட்டவங்க விட்டவங்க எல்லாருக்குமே தெரியும் பிரதமர் அவர்கள் என்ன பேசுனாங்க அர்த்தம் என்னன்னு அது உங்களுக்கும் தெரியும் குறிப்பாக பிரதமர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா இங்கே ஒரு வேலையை செய்வதற்காக அனுப்பப்பட்டவன் நான் என்னுடைய வேலை கர்மா என்ன என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு பிரதமர் சொன்னதை உடனே இவங்க அப்படியே மாத்தி அதை ஹிந்தியில பிரதமர் பேசுனது வந்து மாத்தி அத ஸ்டேஜ்ல வந்து ஒரு நாலு பேர் பேசுறாங்க அதை வைத்து நாம என்ன பதில் சொல்றது அதை பிரகடமற அங்கட்ட இல்ல மேடையிலயே சொல்றாங்க பொதுக்கூட்டத்திலே பேசுறாங்க அவருடைய கடமை என்ன ஆண்டவன் எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கா அந்த வேலையை செய்யறங்கறாங்க அதனால இத திருச்சு பேசுறவங்க நாம என்ன பதில் சொல்லணும் அதாவது நான் எனக்கு புரியல இவங்க எல்லாம் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபலான பீப்பிள்ங்களா உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து நிக ஒரு சிட்டிங் எம்.பி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் பேசும் பொழுது அந்த வார்த்தையிலே ஒரு பொறுப்பாக பேச வேண்டிய ஒரு நபர் ஒரு சாதாரண தொண்டனோ என்ன வேணாலும் பேசிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ஏன்னா என்ன இந்தியாவை பொறுத்தவரை நம்மை பொறுத்தவரை இது மோடி அவர்களே பல இடத்துல சொல்லிருக்காங்க மோடி எதிர்ப்பு என்பது பல எல்லைக்கு சில பேர் கொண்டு போயிருக்காங்க பல எல்லை கொண்டு போயிருக்காங்க மோடி எதிர்ப்பு டெல்லியிலிருந்து கேரளா வரைக்கும் பாக்குறோம் மோடி அவர்களை எதிர்த்து பேசுறவங்கள பார்க்கிறோம் அது ஜனநாயகத்துல எங்களை பொறுத்தவரை உங்களுக்கு முழு உரிமை இருப்பதாகத்தான் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும் முழு உரிமை என்ன பேசலாம் பல இன்டர்வியூல மோடி அவர்கள் தெளிவுபடுத்திருக்காங்க கடந்த ஒரு அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் பேசும் பொழுது ஒரு பொறுப்போடு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் இன்னைக்கு சனாதனம் அதை மாத்தி மாத்தி பேசுறாங்க சனாதன ஆதிக்கம் மாத்தி மாத்தி பேசுறாங்க சனாதனம் என்பதையே திருச்சி பேசுறாங்க நாங்கள் ஆட்சியில் இருக்கும் வரை மோடி அவர்கள் பிரதமராக இருக்கும் வரை மாற்று குரல் இருக்க நண்பராக இருந்தாலும் எந்த அச்சுறுத்தலும் அவர்களுக்கு இல்லை நாங்க ஸ்டாலின் அவங்கள மாதிரி காலையில் ரெண்டு மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ண போறது இல்லை மூணு மணிக்கு வந்து தூக்கி ஜெயில வைக்கிறது இல்ல ஒரு ஊடக நண்பர் மாதிரி குண்டாஸ் நாங்க போட போறது கிடையாது அதனால எங்க ஆட்சியில யாரு மேலே நாங்க போட மாட்டோம் அதனால ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வீடு புகுந்து கருத்துரிமையை நசுக்கி ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கருத்துரிமையை பத்தி பேசுவாங்க வேடிக்கையார்கள்